பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம இப்போ வந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசு பையனோட ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இந்த பையன் வந்து எதுலேயுமே பொறுப்பு இல்லாமல் இப்போதைக்கு அவங்க அப்பா நல்ல ஒரு நிலையில் இருக்கிறாரு, தொழில் அமைப்பில் ரொம்ப நல்லா இருக்கிறாரு. ஆனால் அப்படி அவர் அப்படிப்பட்ட அவருக்கு பையன் சுத்தமாக பொறுப்பு இல்லாமல் ஒரு வேலைக்கு போகிறதும் சரியாக இல்லாமல் ரொம்ப சாதாரண வேலைக்கு போயிட்டு குறைஞ்ச சம்பளத்தை அந்த சம்பளத்தை பூரா நண்பர்களுக்கு செலவு பண்ணி ட்ரிங்க்ஸுக்கு செலவு பண்ணி சுற்றிட்டு இருக்கிறான். ஸோ அப்பாவுக்கு ஒரு கவலை, இவன் எப்போ நான் திருந்துவான், எப்போ வந்து ஃப்யூச்சரில் கெரியரில் செட்டில் ஆவான், எப் என்ன பண்ண முடியும், அவன் ஒரு வேலைக்கு போகணுமா, இல்லை வந்து நம் என் கூடவே தொழில் பண்ண முடியுமா, என்ன தொழில் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பல கவலைகள். இந்த மாதிரி வந்து ஒரு பொறுப்பு இல்லாமல் நண்பர்களுக்கே தன்னுடைய காசை அழிச்சிக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நம்ம பார்க்கலாம். இவருடைய பிறந்த தேதி fifteen August two thousand two. பிறந்த நேரமாக அவங்க கொடுத்துருக்குறது சிக்ஸ் ஃபோர் பிஎம். நான் வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். பிறந்தது வந்து பீவார், ராஜஸ்தானில், நார்த் இந்தியன். இவங்க விசாக நட்சத்திரத்தில் துலா ராசியில் மகர லக்னத்தில் பிறந்திருக்காங்க. லக்ன நிலை, சந்திர நிலை ரெண்டுத்தையும் நம்ம மேட்ச் பண்ணுறது தான் நமக்கு ஆளுங்கிரகங்கள். சந்திரன் வந்து ஆளுங்கிரகங்கள், ரூலிங் பிளானட்ஸுங்கிறது சந்திரன் அன்னைக்கு பயணிக்கக்கூடிய பிளானட்ஸோட அந்த ஒரு இதுதான் நமக்கு வந்து ஆளுங்கிரகங்கள்னு நம்ம சொல்கிறோம். இவரோட ஜாதகத்தில் இன் அந்த நாள் நம்ம ஜாதகம் போட்ட டைமில் நமக்கு ஆளுங்கிரகங்கள்னு கொடுத்துருக்கிறது செவ்வாயும் சனியும் ஷார்ப் பிளானட்டாக வந்துச்சு. டபுள் எஸ் செவ்வாய், ட்ரிபிள் எஸ் சனி. இவருக்கு வந்து லக்னத்தில் வந்து ட்ரிபிள் எஸ் வந்து செவ்வாயும் டபுள் எஸ்ல வந்து சனியும் நான் வச்சு, அதாவது செவ்வாய் சனின்னு வந்தது, சனி செவ்வாய் நான் வந்து ஆளுங்கிறவங்களை மேட்ச் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக வந்து டைம் கரெக்ஷன்ஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அவங்க கரெக்டாகவே குறிச்சிருக்காங்க. இவரோட ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி வேலைன்னா நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம இந்த ராசி கட்டத்தில் பாருங்கள், வேலைன்னா ஆறாம் பாவத்தை சொல்லுவோம், தொழில்னா ஏழாம் பாவத்தை சொல்லுவோம். இவருக்கு பாருங்கள், லக்னம் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் மகரம். ஸோ மகர லக்னத்துக்கு காரணங்க பொதுவாகவே சனியினுடைய ஆதிக்கம், அதுவும் வந்து ரொம்ப உழைப்பாளின்னு சொல்லிடுவோம். பேசிக்காகவே மகர லக்னமா, மகர ராசியா, அவங்க ரொம்ப உழைப்பாளி, ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம கண்ணை மூடிட்டு சொல்லுவோம். ஆனால் எந்த அளவுக்கு அது அபத்தமானதுன்னு பாருங்கள். மகர லக்னத்தில் பிறந்திருக்காரு, இத்தனையும் பத்து டிகிரியில் ரொம்ப நல்லா மிடில் பிறந்திருக்காரு. ஆனால் அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போது அவருடைய உழைப்புக்கு கார காரணமான பாவம் வந்து, அதாவது அடிமை வேலைக்கு காரணமான பா ராசி ஆறாவது ராசி, அங்கேயே சனி இருக்கும். அதாவது லக்னாதிபதி ஆறாவது ராசியிலே இருக்கும். அப்போ நல்லா உழைக்கணும் இல்லையா, அடிமை வேலை நல்லா பண்ணணும் இல்லையா, ரொம்ப வந்து ஒரு ஒரு உத்வேகத்தோடு வேலை செய்யணும். அப்படி அவர் பண்ணலை.
சிறப்பாக எந்த வேலையும் அவர் பண்ணலை. சரி, தொழில் அமைப்பு அப்படிங்கிற ஏழாவது பாவம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏழாவது ராசி நம்ம பொதுவாக தொழில், இப்போ எப்படி துலா ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாவது ராசி தொழிலுக்கு தானே துலா ராசி நம்ம போட்டிருக்கோம் வியாபாரம் அப்படிங்கிறதுக்கு. இங்கே வந்து அவருக்கு தொழிலுக்கான ஏழாவது ராசி நம்ம தொழில்னு சொல்லுவோம், அதாவது மக்கள் தொடர்பு ஏழுன்னு சொல்லுவோம். பத்தாவது ராசியும் நம்ம சொல்லுவோம். ஏழாவது ராசி அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா கடகத்தில் குரு உச்சம். அப்போ அது வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு தான். குரு உச்சம் அட்லீஸ்ட் ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்கங்களோட நல்ல ஒரு சமுதாயத்தில் வந்து நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கணும் இல்லையா அவருக்கு. ஏழுன்னா சமுதாயம், மக்கள் தொடர்பு இல்லையா. அப்போ குரு அங்கே இருக்கும்போது அவருக்கு உச்சம் வேற. அப்போ நல்ல மனிதர்களோட தானே பழகணும். இவர் எல்லாமே தண்ணி அடிக்கிற ஃப்ரெண்ட்ஸோட தான் பழகி ரொம்ப வீணாக போயிட்டுருக்கிறாரு. ஸோ இவரோட வாழ்க்கையே வந்து ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக இருக்கிற அளவுக்கு இந்த வயசில் வந்து அவர் கெட்டு போயிட்டுருக்கிறாரு. அதே மாதிரி ஏழாவது ராசியில் குரு கூடவே செவ்வாய். செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப என்ன சொல்கிறதுனா உழைக்கிறதுக்கு ரொம்ப தைரியம், யார் கூடயுமே ரொம்ப தைரியமாக ஒரு விஷயத்தை செய்ய முடியும். மசில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் செவ்வாயினாலே. ஸோ அந்த ஒரு ஆளுமை இருக்கும் அவங்களுக்கு, சிறப்பாக அவங்க செயல்படுவாங்க, தைரியமாக செயல்படுவாங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி சூரியன் ஏழாவது ராசியிலே இருக்குது. அப்போ குரு, செவ்வாய், சூரியன் மூணுமே ஒரு நட்பு கிரகங்கள், எல்லாமே ஏழாவது ராசியில் ஒன்றா இருக்குது. அந்த மூணு ராசி மூணு பிளானட்ஸும் ஒன்றா இருக்கும்போது அவங்க இன்னும் பவர்ஃபுல்லாக தொழில் சிந்தனைகள் இருக்கணும் இல்லையா, தொழில் ரொம்ப நல்லா பண்ணணும் இல்லை. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே அவருடைய அவர் அவரோட இதில் இல்லை. ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாரு, ரொம்ப கம்மி சம்பளத்தில் பொறுப்பில்லாத மக்களை தான் சந்திக்கிறாரு, பொது பொறுப்பில்லாத நண்பர்களோட சுற்றிட்டு இருக்கிறாரு, தண்ணி அடிக்கிறாரு. அவ்வளோ வந்து ஒரு ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு பர்சனாகவே இவர் இருக்கிறார். இப்போ நடக்கிற தசையும் வந்து பார்த்திங்கன்னா சனி தசை. இப்போ பத்தாவது ராசியை பார்த்தீங்கன்னாலும் இவருக்கு நட பத்தாவது ராசி பார்த்திங்கன்னா துலா ராசி. காலபுருஷ தத்துவத்துக்கும் துலா ராசி அப்படிங்கிறது ஏழாவது ராசி. இவருக்கும் பத்தாவது ராசி ஒரு தொழிலுக்கான ராசி, அது வந்து சுக்கிரனுக்கான அதிபதி. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்பதாவது ராசியில் இருப்பார். ஸோ பொதுவாகவே ஒன்பதாவது பத்தில் பத்தில் ஒன்பதில் இருந்தால் ரொம்ப சிறப்பு. அதாவது இது என்ன சொல்கிறது, தர்ம கர்மாதிபதியோ ஒம்பது பத்து கூடையவன், ஒம்பது கூடையவன் பத்தில் இருக்கிறது, பத்து கூடையவன் ஒம்பதுல இருக்கிறதுனா ரொம்ப பொதுவாக சிறப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இங்கே பொதுவாக இங்கே சுக்கிரன் வந்து நீசம். அது வந்து நீசம் எதுக்கு நீசம், அது திருமண வாழ்க்கைக்கு தான் நம்ம சொல்லுவோம். இப்போ தொழில் அமைப்புன்னு வரும்போது பத்தாவது ராசியில் வந்து நம்ம பத்தாவது ராசிங்கிறது பத்தாவது பாவத்தில் தொழில் அமைப்புன்னு வரும்போது அது வந்து ரொம்ப மோசம்னு சொல்ல மாட்டோம் இல்லையா. அது சுக்கிரனுக்குரியதுனால ஒன்பதாவது கடத்தில் ஒன்பதாவதுனாலே ரொம்ப எல்லாரும் தொழிலுக்கு எதிரான பாவம்னு பாரம்பரியத்தில் சொல்கிறதே இல்லை. ஒன்பது நாளே அவங்க வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நல்லா இருக்கிற மாதிரி தான் அது ஒரு கணக்கில் வரும். ஸோ இப்போ தொழிலும் நல்லா இருக்குது, வேலையும் நல்லா இருக்குதானா அவருக்கு ஆக்சுவலாக அவர் வந்து சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சப்லோடு பண்ணி பாவ கனெக்டிவிட்டி பாருங்கள். ஒருத்தருக்கு கீழே நம்ம அடிமை வேலை பண்ணணும்னா ஆறாவது பாவம், ஆறாவது ராசி, ஆறாவது சப்லாட், இப்போ எல்லாமே நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ ராசி எப்படி இருந்துச்சு நம்ம பார்த்தோம். அதாவது ஆறாவது ராசி அல்லது ஆறாவது பாவம் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ ஆறாவது சப்லாட் நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து சப்லாடிங்க வந்து புதன். புதன்னால என்ன அர்த்தம்? புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, எதையுமே மைன்யூட்டாக யோசிக்க தெரிஞ்ச சிந்தனையாளர், அந்த மாதிரி வேலை நிமித்தமாக அப்படின்னு அர்த்தம். வேலைக்கான பாவத்துக்கு வந்தால் வேலை பற்றின சிந்தனைகள் அவங்களுக்கு அந்த ஆறாம் பாவம் ரீதியாக கொடுக்கணும். ஆனால் அது கொடுக்குதான்னு பார்த்தீங்கன்னா புதன் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன் நின்ற உபநட்சத்திரம் பார்த்தீங்கன்னா குரு. தொடர்பு ரெண்டு அஞ்சு எட்டு. அப்போ ரெண்டு அஞ்சு எட்டுன்னு வரும்போது நமக்கு நல்லாவே தெரியுது அது வேலைக்கு சுத்தமாக பிரயோஜனம் இல்லை. அடிமை வேலையை ரொம்ப ஒரு நேர்த்தியாக பண்ண முடியாது, உடல் உழைப்பை கொடுக்க முடியாது, மற்றவங்க கிட்ட அடிமைத்தனத்தையே அவங்க விரும்ப மாட்டாங்க, ஏதோ கடமைக்கு வேலை பண்ணுவாங்க, பெரிய ஒரு உச்சத்துக்கு உயர்வுக்கு இது வந்து கொடுக்காது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே உயரணும் அப்படின்னு அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல. அட்லீஸ்ட் மூணு ஏழு பதினொன்று இருந்தால் நிதானமாக சந்தோஷமாக வேலை செய்வாங்க. அதாவது ரெண்டு ஆறு பத்து இருந்தால் அவங்க படிப்படியாக வாழ்க்கையில் மேலே வருவாங்க. ஆனால் அஞ்சு எட்டுன்னு வரும்போது எப்படி இருக்கும் அவங்களுக்கு? ஏதோ ஒரு பணம் வருது ரெண்டாம் பாவம் இருக்கிறதுனால, பட் அஞ்சு எட்டுன்னு இருக்கிறதுனால அவங்களால ஒரு ஒரு பெரிய எதிர்கால சிந்தனைகள், ஒரு குறிக்கோள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆறாம் பாவத்தை, அந்த குறிக்கோள்லாம் இவருக்கு இருக்காது. குறிக்கோளற்ற வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருப்பார். அதே மாதிரி ஆறாம் பாவங்கிறது நம்ம உணவு, வயிறு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ மருத்துவ ஜோதிடத்தில் ஆறாம் பாவம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நோய் இதெல்லாம் சொல்லுவோம். இவர் ஆறாம் பாவம் உணவு, வயிற்றுக்குள்ளே நம்ம போகிற உணவு நம்ம இன்டேக் பண்ணுறது வந்து நல்ல ஒரு மெத்தடில் இல்லை, அதை அதனை பற்றின புரிதல் இல்லை. ஸோ தண்ணி அடிக்கிறது அப்படிங்கிறது நம்ம வயிறுக்கு உகந்ததல்ல. உணவு சரியான உணவு தானே, வாய் வழியாக நம்ம எடுத்துக்கிற எல்லாமே உணவு தான். அது தண்ணியாக இருந்தாலும் உணவு தான், ட்ரிங்க்ஸாக இருந்தாலும் உணவு தான். இது உணவு மூலமாக ஒரு விஷயம் நமக்கு வந்து சேர்றதுங்கிறது உடலுக்கு நமக்கு ரொம்ப சேராத உணவுகளை தவிர்க்க தவிர்க்க வேண்டிய உணவுகளை சாப்பிட்றது தான் இந்த ஆறாம் பாவம் இவர் காட்டுது. ஸோ வேலையும் இவர் சரியாக பண்ண முடியாது, அதே மாதிரி உணவையும் சரியாக எடுத்துக்க மாட்டார். ஸோ ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது. அதே மாதிரி இவருக்கு வந்து ராகு அப்படிங்கிறது வந்து பொதுவாக அஞ்சு பதினொன்று. ஸோ மகிழ்ச்சிக்கு சந்தோஷத்துக்கு அஞ்சு பதினொன்றுங்கும் போது மகிழ்ச்சிக்கு சந்தோஷத்துக்கு இவர் வந்து அந்த அதை வந்து அவர் எடுத்துக்கிறாரு அப்படிங்கிற அந்த பழக்கம். ஹாப்பினஸ் ரொம்ப முக்கியம் இவருக்கு. அதே மாதிரி ஆறாம் பாவம் கெட்டு போயிருக்கிறதுனால அந்த வயிற்றுக்கு எடுத்துக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அது வந்து ஒவ்வாத கெட்ட உணவுப் பொருட்களை எடுத்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கூட ரொம்ப ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் இல்லை. இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா இவரோட ராசி கட்டத்தில் பாருங்கள், பதினொன்றாவது ராசி அப்படிங்கிறது மேஷத்தில் இருக்குது. அது நல்லா தான் இருக்கும். மேஷத்தில் செவ்வாயுடைய ஆதிக்கம், செவ்வாய் பார்த்தீங்கன்னா குருவோட சேர்ந்துருக்குது, சூரியனோட சேர்ந்துருக்குது. அப்படிங்கும்போது ரொம்ப நல்லா தானே இருக்கணும். அவர் வந்து நண்பர்கள் கூட நல்ல பழக்க வழக்கங்களை நல்ல நண்பர்களை பழகணும் இல்லையா? ஏன்னா செவ்வாய் பதினொன்றாம் பாவங்கிற நண்பர்களுக்கான பாவம், பாவத்துக்கான அது அதிபதி. அது குரு அப்படிங்கிற உயர்வான பிளானட், உச்சமடைந்த பிளானட் கூட இருக்குது. சூரியன்கிற ஒரு ஒரு மரியாதை மிக்க ஒரு பிளானட் கூட இருக்குது. அப்போ அது ரெண்டு கூட சேர்ந்துருக்கும் போது ஒரு மதிய மரியாதை மதிப்பு மிக்க நண்பர்கள் கூடயும் ஒரு ஒரு தெய்வீகமான புனிதமான நண்பர்கள் கூடயும் பழகணும். அப்படிலாம் இல்லாமல் இந்த ஜாதகத்தில் பாருங்க, இவருக்கு சப்ளாட் படி தான் கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். நல்ல நண்பர்கள் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டாங்கன்னா இங்கே பாருங்கள், ஐந்து பதினொன்று பன்னிரெண்டுக்கு சுக்கிரன் சப்ளாட், அது சந்திரனோட நட்சத்திரத்திலையும் பர்டிகுலராக ஒம்பது பகு பகுதியாக பகுத்து குருவோட உபநட்சத்திரத்திலையும் விழுந்திருக்குது. தொடர்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு பன்னிரெண்டுன்னு சுத்தமாக நல்லா இல்லாத வீணாக போகிற ஒரு பாவ தொடர்புகள். அப்போது நண்பர்கள் கூட சேர்ந்து தன்னுடைய பணம் முழுசும் ரெண்டு எட்டு பன்னிரெண்டு பணம் முழுசும் விரயமாகுது. தான் சம்பாதிக்கிற பணத்தை எல்லாம் நண்பர்களுக்கு செலவு பண்ணுறார், தண்ணி அடிக்க செலவு பண்ணுறார். உணவு அப்படிங்கிற ஆறாம் பாவம் ஆல்ரெடி வீக் வீக்காக இருக்குது, பதினொன்றாம் பாவம் வீக்காக இருக்குது. பன்னிர அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், சுகங்களை அனுபவிக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த பிளானட் வந்து சந்திரன் குருவோட சம்மந்தப்பட்டு அது ரெண்டு எட்டு பன்னிரெண்டுன்னு வரும்போது அந்த சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை ச தப்பான வ வழியில் அவர் அனுபவிக்கிறார். ஸோ தெளிவாக நமக்கு தெரியுது பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா இல்லை. பன்னிரெண்டாம் பாவத்தோடு இருக்கும்போது பணமும் அவருக்கு வந்து ம நண்பர்கள் கூட சேர்ந்து அது வந்து பிரயோஜனமே கிடையாது. நாளைக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் நண்பர்களால் கிடையாது. ஏன்னா பதினொன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் ஒரே சப்ளாடு, ஐந்து பன்னிரெண்டுக்கும் ஒரே சப்ளாடு இருக்கும்போது மகிழ்ச்சியும் அவர் கிடைக்கிறது வீணாக தான் போகுது. அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நண்பர்கள் அப்படிங்கிற பிளானட் பன்னிரெண்டாம் பாவத்துக்கு சப்ளாடாக வரும்போது அது விரயந்தான் ஆகுது. தொடர்புகளும் இதுவே இரட்டைப்படை பாவங்களாக ரெண்டு நாலு ஆறு பத்துன்னு இருந்தால் நண்பர்கள் மூலமாக ஒரு தொழில் பண்ணியிருப்பார், நல்ல வருமானம் தீட்டியிருப்பார், ரொம்ப நல்லா இருந்திருப்பார். ஆனால் அப்படி எதுவுமே இல்லை. ஆறாம் பாவமும் வேலைக்கு போகிறதும் நல்லா இல்லை. சரி, தொழிலுக்கான பாவம் நல்லா இருக்குது, ஆனால் ஏழாம் பாவம் மட்டும் நல்லா இருக்குது இவருக்கு. பத்தாம் பாவம் பார்த்தீங்கன்னா அதுவும் நாலுக்கும் பத்துக்கும் சப்ளாடாக கேது இருந்து அது புதனோட நட்சத்திரத்தில் சுக்கிரனோட உபநட்சத்திரத்துல இருந்து நான்கு பத்து பன்னிரெண்டு. அப்போது தொழிலுக்கான பிளானட் நல்லா இருக்குது இவருக்கு, வேலைக்கான பாவங்கள் நல்லா இல்லை, தொழிலுக்கான இது நல்லா இருக்குது. ஆனால் இப்போ நடக்கிற தசை பாருங்கள், சனி தசை. சனி தசை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவருடைய வயசு இருபத்தி ரெண்டு தானே. இப்போ நடக்கிற புத்தி குரு புத்தி. குரு எப்படி இருக்குது? சனியோட நட்சத்திரத்தில் சுக்கிரனோட உப நட்சத்திரத்தில் ரெண்டு அஞ்சு பதினொன்று. அப்போது மிதமான ஒரு வருமானம் வரும். ஆனால் அஞ்சு பதினொன்றுங்கிறது கேளிக்கைகளுக்கும் மகிழ்ச்சிக்கும் நண்பர்களுக்கும் சந்தோஷத்துக்கும் தான் செலவு பண்ணுவார். பொறுப்பாக அதை வந்து தன் கையில் வச்சுக்க மாட்டார். அதுதான் குரு புத்தி காட்டுது. ஸோ இயல்பாகவே இவருக்கு வந்து கொடுப்பனையில் வந்து என்ஜாய் பண்ணுற ஒரு டைம் தான் இப்போ இருக்குது. ஸோ இப்போ நடக்கிறது கடைசி புத்தி, சனி தசையில் கடைசி புத்தி. இதுக்கு அடுத்தது வந்து புதன். புதன் பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை. கொடுப்பினைப்படி புதன் தான் நின்ற நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் வழியாக ரெண்டு அஞ்சு எட்டு நல்லா இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று இவரால் பண்ண முடியும். ஏன்னா தசை பதினேழு வருஷம் தசை. ஆனால் இந்த பையனுக்கு நம்ம ஏதாவது ஒரு வழிகாட்டணும் இல்லையா? அப்போது புதனுடைய நட்சத்திரங்களில் என்னென்ன பிளானட் இருக்குதுன்னு பார்த்தா சூரியன் புதனோட நட்சத்திரத்தில் இருக்கும். அதே மாதிரி கேது புதனோட நட்சத்திரத்தில் இருக்கும். அந்த கேது அப்படிங்கிறது நாலு பத்துக்கு கேது சப்ளாடாக இருந்து புதனோட ஸ்டாரில் நிற்கும். தொடர்பும் நாலு பத்து பன்னிரெண்டுன்னு காட்டும். அதே மாதிரி சூரியன் செவன் சப்ளாடாக இருந்து புதனோட நட்சத்திரத்துல இருந்து அது ஒன்று ரெண்டு பதினொன்றுன்னு காட்டும். அப்போ இவர் தொழில் தான் பண்ண முடியும். கண்டிப்பாக வேலை வந்து கொடுப்பினை சரியாக இல்லை, பண்ண முடியாது. ஸோ அந்த தசையில் புதன் புத்தி தாண்டி கேதுலேருந்து ஓரளவுக்கு நல்லா இவரால் தொழில் பண்ண முடியும். அதுவும் தந்தையினுடைய அரவணைப்பில் இருந்தால் தான், அவருடைய பாதுகாப்பில் இருந்து அவர் சொல்கிறத கேட்டு நடந்தால் தான் பண்ண முடியும். அவங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக.
அப்படி தான் பண்ண முடியும். இவர் வேலை எதுவுமே பண்ண வேண்டாம். இவர் வந்து தொழிலுக்கு போய் அவங்க அப்பா கூட சேர்ந்து அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண சொல்லுங்கள். அந்த பிஸ்னஸ் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இவர் பண்ணுறது வந்து நாலு பத்து கேது இருந்து புதனோட நட்சத்திரத்தில் இருக்குது. இது இந்த கிரானைட்டெல்லாம் பண்ணுறாங்கல்ல, கிரானைட்லாம் பண்ணுற தொழில் அவங்க அப்பா பண்ணுறாரு. ஸோ பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன். ஏழாம் பாவம் சூரியன் பாருங்கள், ப்ளஸ் குறி போட்டு இயக்கி புதனோட நட்சத்திரத்தில் நின்று நல்ல தொடர்புகள் இருக்குது. ஸோ சூரியன் அப்பா பவர்ஃபுல்லாக ஒரு கிரானைட் தொழில் பண்ணுறாரு. ஸோ இவருக்கும் நாலு பத்து கேது இருந்து அது புதனோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அந்த தொழிலே பண்ணுங்கள். அப்பாவோட அரவணைப்பில் அவரோட கண்ட்ரோலை இவர் பண்ணால் நல்லா வருவார். அதுவும் அந்த அடுத்த தசை ஆறாம் பாவத்தினுடைய நட்சத்திரங்கள்லேயே சூரியனும் இருக்குது, கேதுவும் இருக்குது. தொழிலுக்கான பிளானட் கேதுவும் சூரிய புதனோட நட்சத்திரத்தில் இருக்குது, சூரியனும் புதனோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இவர் நல்லா வருவார். அடுத்த தசையில் தொழில் பண்ணி அப்பா கீழே இருந்து பல வருடங்கள் அப்பா கீழேயே அந்த ஒரு ஒரு பொறுப்பில் அவர்கிட்டயே இருந்து இதை செய் இதை செய்யின்னு சொல்லி அவர் கூடவே இருந்தார்னா இவர் தொழில் வந்து நல்லா பண்ண முடியும். இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர முடியும். இந்த நண்பர்கள் பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் வெளியில் வர முடியும். ரொம்ப கஷ்டம்தான் உடனே வந்து சரியாகிறதுக்கு. அட்லீஸ்ட் கேது புத்தி வரும்போது கொஞ்சம் நல்லா இருக்க முடியும் இவரால் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு அது மட்டும் இல்லை, அரசியலுக்கு போக முடியுமான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக சூரியன் நல்லா தான் இருக்குது, இவர் அரசியலுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் முக்கியமான விஷயம், ஒரு குறிப்பு முப்பது வயசுக்கு மேலே தான் இவர் போக முடியும். ஏன்னா அந்த சுக்கிர புத்தியெல்லாம் தாண்டணும், இந்த ஒரு வயசு வந்து அனுபவம் வரணும், அப்போ தான் இவரால் பண்ண முடியும். சூரியனில் இவர் சூரிய புத்தி வரும்போது இவர் அந்த அதுக்குள்ளே என்ட்ரு ஆகலாம். இவர் அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சாம் பாவம் கொஞ்சம் வீக்கு, அதனால் பெண்கள் கூட கவனமாக இருக்கிறது. மனைவியே இவங்களுக்கு கல்யாணம் ஆனாலே முதல் மேரேஜ்னால் கண்டிப்பாக ஒரு டிவோர்ஸ் ஆகிட்டு செகண்ட் மேரேஜ் போகணும். இல்லைனா லேட்டாக கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன்னா அயன சயன சுகபோகன் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் பாவத்துக்கு சுக்கிரன் வந்து அது ரெண்டு எட்டு பன்னிரெண்டு. அப்போது இந்த சுக்கிரனுடைய காரகமான தாம்பத்திய வாழ்க்கைங்கிறதுல கண்டிப்பாக ப்ராப்ளம் ஏற்படும். அப்போ கல்யாணம் சீக்கிரமாக பண்ணிக்கிட்டாலோ லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாலோ இவருக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து ஒரு பிரச்சனையிலையும் ஒரு பெரிய பாதிப்புலையும் போய்விடும். ஸோ அதுலேருந்து இவர் வெளியில் வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவார். ஸோ அதனால் முப்பது வயசில் திருமணத்துக்கான விஷயத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ தான் சூரிய புத்தி வருது செவன்த்து பாவத்தை. எனிவே இவருக்கு லேட்டாக தான் ஆகும், முன்னாடி ஆனாலும் பிரச்சனை தான் அது அவருக்கு. ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக ஒருத்தருடைய ஜாதகத்தை முன்னாடி கொண்டு வந்து நம்மளால் நிற்க வைக்க முடியும். என்ன பண்ண முடியும், என்ன பண்ண முடியாது, எப்போ நடக்கணும்னு. ஸோ இதெல்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படின்னாலும் சிஸ்டமேட்டிக்காக படிக்கணும் இந்த சிஸ்டத்தை அப்படின்னாலும் ஒன் டு ஒன் படிக்க முடியும். அது வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னாலும் வாட்ஸ்அப்பில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ மூணு மாதம் கோர்ஸு ஆன்லைனில் நீங்கள் படிக்கலாம். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், எந்த கண்ட்ரியில் வேணாலும் இருக்கலாம், எந்த சுச்சுவேஷனில் இருக்கலாம், வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், எந்த டைம் வேணாலும். இது வந்து ஃப்ளெக்சிபிள் டைம் தான். நீங்கள் மூணு மாதம் படிச்சுக்கலாம். டெய்லி உங்களுக்கு லெசன்ஸ் அனுப்புவேன் மூணு மாதத்துக்கு.
நீங்கள் அன்னன்னைக்கு லெசன்ஸை படிச்சுட்டு உங்கள் கேள்விகளை கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி சிஸ்டமேட்டிக் அப்ரோச்சில் இந்த சிஸ்டம் படிக்கணும்னாலும் சரி, என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னாலும் சரி, உங்கள் சப்ளோட என்ன தெரிஞ்சுக்கணும், உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணுன்னாலும் சரி, என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை தவறாமல் எழுதுங்க. தொடர்ந்து இந்த ஜோதிடத்திற்கு நீங்கள் ஆர ஆதரவு கொடுத்து உங்களுடைய நண்பர்களுக்கு இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.